அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் TNPSC questions collection இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அது ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கீழே Telegram channel link கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்தல் ஆணையம் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா 9th புக்லேயே வந்து 11th political science புக்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையத்தை பற்றிய தகவல்கள் இருக்குது. ஸோ சோபாலஜி என்பது தேஸ் பற்றிய ஆய்வாகும் அப்படின்னா தேர்தலை பற்றிய ஆய்வு. ஸோ இது வந்து பாருங்கள், இப்போ இது வந்து ரீசெண்டாக நடந்த கொஷின். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், அந்த தேர்தல் ஆணையம் பாடம் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டு ஆங்கிலம் அந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல தேர்தலியல் அப்படின்னா சோபாலஜி அப்படின்றத குறிக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்திய அரசியல் அமைப்பானது தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்பட வழிவகை செய்கிறது. ஆமாம், கரெக்டு. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்த உறுதி செய்கிறது. ஸோ ரெண்டுமே வந்து ரைட்டானது தான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்ற பகுதியில் ஸ்கூல் புக்கில் உறுப்பு 324 ஒரு தேர்தல் ஆணையத்தினை அமைப்பதை பற்றி விளக்குகிறது. இது சுதந்திரமாகவும் நடுநிலையாகவும் ஒழுங்கான முறையில் தேர்தலை நடத்துகிறது. இது என்ன மாதிரி தேர்தலாக நடத்துகிறாங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்களை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுவதுடன் தேர்தலை நடத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பது யார் அப்படின்னா ஜனாதிபதி. ஜனாதிபதி அப்படின்னா யார்? குடியரசுத் தலைவர். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லைங்களா, அவர் யாருக்கு ஈக்குவலான பவர் உடையவர் அப்படின்னா இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஈக்குவலான பவர் உடையவர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்தின் அமைப்பு பாருங்கள், பல உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு. ஆமாம், ஒரு தலைவர் 2 தேர்தல் ஆணையர்களை கொண்ட அமைப்பாக இருக்கும். யார் நியமிப்பாங்க? குடியரசுத் தலைவர் நியமிப்பார். பதவிக்காலம் 6 வருடம் அல்லது 65 வயது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியோடைய பதவிக்காலம், அதாவது அந்த வயது இருக்கும்ல, ரிட்டையர்மெண்ட் ஏஜ், அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உயர்நீதிமன்றமும் போடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதவி நீக்கம் பாருங்கள், தலைமை தேர்தல் ஆணையர்கள் பதவி நீக்கம் நடைமுறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர்கள் என்னன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி எந்த மாதிரி பதவி நீக்கம் செய்வாங்களோ அதே நடைமுறை தான் நாடாளுமன்றத்தில் பின்பற்றணும். ஆனால் மற்ற 2 தலைமை தேர்தல் ஆணையர்களை எப்படி நீக்கலாம் அப்படின்னா அவர்களுக்கு மேலே ஒரு ஹெட் இருக்கார்ல, அவரோட பரிந்துரை அடிப்படையில் வேணும்னா பதவி நீக்கம் செய்யலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் உறுப்புகள் தேர்தல் பற்றியதாகும் அப்படின்னா பகுதி 15 உறுப்புகள் 324லேருந்து 329 வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம் நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தில் பகுதி 15 சரத்து 324லேருந்து 329 விவரிக்கப்பட்டுள்ள செயல்முறை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேர்தலை பற்றி தான் விவரிச்சிருப்பாங்க. ஸோ இது பாருங்கள், இந்த 9th புக்கில் இது வந்திருக்கு. ஓகேங்களா? இந்திய தேர்தல் முறை வந்து எதை பின்பற்றி நடைபெறுது அப்படின்னா இங்கிலாந்தில் நடைபெறும் தேர்தல் முறையை பற்றி பின்பற்றி நடைபெறுது. இந்தியா ஒரு சமத்துவ மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு. ஓகேங்களா? உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? இந்தியா. தற்போதைய நவீன இந்தியாவான ஜனவரி 26 1950ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்திய அரசியல் அமைப்பு பகுதி 15இல் 324 329 வரையிலான பிரிவுகளில் கூறப்பட்டுள்ள பின்வரும் விதிமுறைகளுக்கேற்ப நம் நாட்டின் தேர்தல் முறை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 11th புக்கில் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதுல கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு பகுதி 15 உறுப்புகள் 324லேருந்து 329 எதை பற்றி குறிப்பிடுது? தேர்தலை பற்றி குறிப்பிடுது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் 326 விதி கீழ்காணப்படும் எவை எதை குறிக்கின்றது பற்றியது அப்படின்னா மக்களவை தேர்தல், அதுக்கப்புறம் வந்து வயது வந்து ஒரு வாக்குரிமையின் அடிப்படையில் நடத்துவது. ஓகேங்களா? ஸோ அப்போ 326 வந்து என்னத்தை குறிப்பிடுது? மக்களவை தேர்தல் மற்றும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 வயது இருக்கிறவங்க தான் வாக்கு செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, 18 வயது நிரம்பியவர்களும் வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்திருத்தம் மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த சட்டத்திருத்தம் எப்போ மேற்கொண்டாங்க, எத்தனாவது சட்டத்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என இந்திய அரசமைப்பு இது 326 வந்து விளக்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாட்டில் தான் இருக்குது. அடுத்து வந்து தேர்தல் செலவினங்களை பற்றிய சட்ட விதிமுறைகளை கூறுவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பாருங்கள், அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இப்போ 1951 பிரிவு 77 தான் என்ன சொல்லுது, தேர்தல் செலவினங்கள் பற்றிய சட்ட விதிமுறைகளை பற்றி குறிப்பிடுது. அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் எத்தனை தேர்தல் ஆணையர்கள் உள்ளனர் அப்படின்னா எத்தனை, 3 பேர், 3 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட இந்திய அரசியலமைப்பு பிரிவு 324லேருந்து 329 வரைக்கும் வந்து வழிவகை செய்யுது. ஓகேங்களா? தற்போது தேர்தல் ஆணையமானது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கூடுதலாக 2 தேர்தல் ஆணையர்களை குடியரசுத் தலைவர் முதல் முதல் நியமித்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1989. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 89 கொண்டு வந்து திரும்ப வந்து ஒரே தேர்தல் ஆணையராக கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஒரு சட்டத்திருத்தத்தை கொண்டு வந்து திரும்ப 2 தேர்தல் ஆணையராக கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? முதல்ல எப்போ கொண்டு வந்தாங்க, கடைசியாக எப்போ கொண்டு வந்தாங்க, இடையில எப்போ நீக்கினாங்க, இந்த 3 இயரை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து தேர்தல் ஆணையம் எந்த ஆண்டிலிருந்து 3 அங்கத்தினர் அமைப்பானது? 1993. ஓகேங்களா? 1989 கொண்டு வந்தாங்களா? அதுக்கப்புறம் 3 பேர் கொண்ட அங்கத்தினர் அமைப்பானது எப்போ அப்படின்னா 1993 அந்த அமைப்பாக இருந்தது. 3 பேர் செயல்பட்டு இருந்திருக்காங்க. பாருங்கள், 1950 அக்டோபர் 15 1989 ஒரு உறுப்பினர் அமைப்பாக இருந்தது. அதன் ஒரே உறுப்பினர் தலைமை தேர்தல் ஆணையர். 1989 1990 வரைக்கும் 3 தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க.
ஜனவரி 1990, அக்டோபர் 15 1993 ஒரு உறுப்பினர் அமைப்பாக திரும்ப மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 16 அதே 1993 என்ன பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையம் 3 தேர்தல் ஆணையர்களை கொண்ட பல உறுப்பினர் அமைப்பாக செயல்பட வந்து என்ன பண்ணுறாங்க, வழிவகை செய்கிறாங்க. தேர்தல் ஆணையம் 3 உறுப்பினர்களை கொண்ட குழு கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைத்த குழு யார் அப்படின்னா தார்குந்த் குழு அப்படின்றவர் தான் என்ன பண்ணுவாங்க, 3 தேர்தல் ஆணையர்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. தேர்தல் ஆணைய திருத்தச் சட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1989. தேர்தல் ஆணைய திருத்தச் சட்டம் 1989 நடைபெற்றுச்சு. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர் டேஸ் முறையின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஸோ இவங்க எல்லாமே என்ன முறை, மறைமுக தேர்தல் முறையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ மறைமுக தேர்தல் முறைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள், நாம் எம்எல்ஏஸ்லாம் தேர்ந்தெடுக்கலாம், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாக்களித்து தேர்வு செய்யும் முறைக்கு மறைமுக தேர்தல். குடியரசுத் தலைவர் தேர்தலில் இத்தகைய முறையை கடைபிடிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு 66(1) படி துணை குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் குடியரசுத் தலைவரைப் போல மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் பாருங்கள், 5 ஆண்டுகள். பதவிக்காலம் முடியும் முன்னரே பணித்துறப்பு, இறத்தல், பணி நீக்கம் ஆகிய காரணங்களால் அவரது பதவி முடிவுக்கு வரலாம். அவர் மீண்டும் துணை குடியரசுத் தலைவராக என்ன பண்ணலாம், பதவி ஏற்கலாம். குடியரசுத் தலைவராகவும் பணி வகிக்கலாம், குடியரசுத் தலைவராகவும் பணியும் பதவியும் ஏற்கலாம். ஓகேங்களா? அப்போ மாநிலங்களவை பாருங்கள், ராஜ்யசபா என்று அழைக்கப்படும் மாநிலங்களவை 250 உறுப்பினர்களை கொண்டது. இதில் 238 உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு அல்லது செயல்முறை அனுபவம் கொண்ட 12 உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் வந்து நியமனம் செய்கிறாங்க. ஸோ அவர் நியமனம் செய்கிற சட்ட விதி எது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாநிலங்களவையோட உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து, அதாவது 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் அவங்க என்ன பண்ணுவாங்க, பணியை வந்து கேன்சல் ஆகிட்டே இருக்கும், திரும்ப தேர்ந்தெடுத்துகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து நேரடி தேர்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நேரடி தேர்தலில் வாக்காளர்கள் தமது பிரதிநிதிகளை தாங்களே நேரடியாக தேர்ந்தெடுக்கிறார்கள். 18 வயது பூர்த்தியடைந்த மக்கள் நேரடி தேர்தல் முறையில் பங்கு பெற்று தங்களது வாக்குப்பதிவுகளை பதிவு செய்கிறாங்க. நேரடி தேர்தல் முறைக்கு பின்வரும் சில எடுத்துக்காட்டுகள். மக்களவைத் தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிகளை தேர்ந்தெடுப்பாங்க. சட்டமன்ற தேர்தலில் சட்ட பேரவை உறுப்பினர்களை எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறது. ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து 2 தேர்தல் இருக்குது முக்கியமானது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எம்பி தேர்தல், மக்களவைக்கு நம்ம ஆட்களை தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ ரீசெண்டாக நடந்துச்சுல்ல நம்ம தமிழ்நாட்டில் அந்த தேர்தல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல்னால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு வாக்கு போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளாட்சி, அதாவது தலைவர், நம்பரு அவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாக்கு போடுவோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்தல் முறையில் 3 இடங்கள்ல என்ன பண்ணுறோம், வாக்கு செலுத்துகிறோம்.
மாநில அளவில் தேர்தல் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்பவர் யார் அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி. தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க நடக்கும் தேர்தலை வந்து கண்காணிப்பவர். தலைமை தேர்தல் அதிகாரினா தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் அதிகாரி. ஸோ ஆணையர் அவர் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் இருப்பார், மற்றவங்க எல்லாமே இதில் தான் வருவாங்க, அதிகாரி அப்படின்றது தான் வருவாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா தலைமை தேர்தல் அதிகாரி CEO, ஒரு மாநிலம் ஒன்றிய பிரதேசத்தின் தலைமை தேர்தல் அதிகாரி அம்மாநில ஒன்றிய பிரதேசத்தின் தேர்தல் பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரத்துடன் தேர்தல் ஆணையத்தின் மேற்பார்வை, வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறார். இந்திய தேர்தல் ஆணையமே ஓர் மாநிலம் ஒன்றிய பிரதேசத்தின் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறது. ஓகேங்களா? அந்த நியமனத்தின் போது மாநில ஒன்றிய பிரதேச அரசாங்கத்துடன் கலந்து ஆலோசித்த பின்னரே தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணுறாங்க, இறுதி முடிவு எடுத்து செயல்படுறாங்க. 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 54 கட்சிகள் வந்து போட்டியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எத்தனை கட்சிகள்? 54 கட்சிகள் வந்து போட்டியிட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாட்டில் தான் இருக்குது. இந்தியாவின் முதலாவது பொது தேர்தல் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியவை என்ன அப்படின்னா 1951லேருந்து 52, 1951 எப்படின்னா அக்டோபர் 25 தேர்தல் ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 21 1952 என்ன பண்ணிருப்பாங்க, தேர்தலை வந்து நடத்தி முடிச்சிருந்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 489 தொகுதியில் காங்கிரஸ் மட்டும் 364 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கும். இந்த 364 தொகுதின்றதை கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து மொத்த வாக்குப்பதிவில் 45% வாக்கு தான் வந்து பெற்றிருந்தாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 16 இடங்களில் வந்து வெற்றி பெற்று இரண்டாம் இடம் பெற்றிருந்தது. ஓகேங்களா? சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக யார் ஜெயிச்சிருப்பா? ஜவஹர்லால் நேரு. இந்த தேர்தலில் 67.6% வாக்கு வந்து என்ன பண்ணிருக்கு, பதிவு பெற்றிருந்திருப்பாங்க. 54 கட்சிகள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 26 இந்திய மாநிலங்கள் மற்றும் 401 தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அப்படி 26 மாநிலங்கள் 401 தொகுதிகளில் வந்து என்ன 1951லேருந்து 52 வரைக்கும் தேர்தல் நடந்துச்சு. அதே மாதிரி பிரிட்டிஷ் இந்தியாவில் எப்போ முத முதல்ல தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா 1920 வந்து தேர்தல் நடக்கும். ஓகேங்களா? இம்பீரியல் கவுன்சில் அப்படின்ற இதில் வந்து தேர்தல் நடந்திருக்கும். அது என்ன பண்ணிருப்பாங்கன்னா மாநிலம் மற்றும் மாகாணத்துக்கான அந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக பிரிட்டிஷ் இந்தியாவில் முத முதல்ல தேர்தல் நடந்தது எப்போ அப்படின்னா 1920. ஓகேங்களா? இந்தியாவில் முதல் முதலில் எந்த ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா 1998 வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் முதன் முதலில் எந்த ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு அதே தான் பார்த்தீங்கன்னா இது வந்து எர்ணாகுளத்தில் பராவூர் சட்டமன்ற தொகுதியில் 50 பூத்துக்களில் முதன் முதலாக வந்து கேரளாவில் என்ன பண்ணிருக்காங்க, அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் 1982 வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை பயன்படுத்தி தான் 1998 வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை இந்தியா முழுக்க பயன்படுத்தியிருக்காங்க. எந்த மக்களவை தேர்தலில் வாக்குப்பதிவு ஒப்புகை சீட்டு முறை நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா 2014 மக்களவைத் தேர்தலில் தான் வரும். 2014 மக்களவைத் தேர்தலில். ஸோ இது வந்து பாருங்கள், வாக்காளர் சரிபார்க்கும் காகிதம் அப்படின்னா தணிக்கை சோதனை VVPAT அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். வேட்பாளரின் பெயரும் எதிரில் உள்ள பொத்தானை அழுத்தி வாக்கு செலுத்த முடியும். ஒருவர் செலுத்திய வாக்கு சரியாக தான் செலுத்தியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி இதை வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா 2014 தான் வந்துச்சு. ஓகேங்களா? VVPAT அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கூட கேள்வி கேட்டிருக்காங்க. இதோடைய ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம் அப்படின்னா voters verified paper audit trail அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா, எந்த ஆண்டு இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 2003. இராணுவத்தில் வேலை செய்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம், அவங்க சார்பாக வேறு ஒருத்தர் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஓட்டு போடலாம். ஸோ அதை கொண்டு வந்தது எப்போ அப்படின்னா 2003. 1999 வாக்காளர்கள் ஒரு பிரிவினர் தபால் வாக்கினை பயன்படுத்தி வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். அப்போ தபால் வாக்கு வந்தது எப்போ? போஸ்டல் பேலட் 1999. ஓகேங்களா? அதே மாதிரி 2003 இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்கள் சார்பாக பதிலி வாக்கு, அதாவது ப்ராக்ஸி ஓட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கொண்டு வரப்பட்டு இராணுவ சட்டத்திற்கு இசைவான வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அதாவது தபால் வாக்கு வந்து 1999 இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் வாக்கு செலுத்துறது பதிலி வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்களா, அது வந்து 2003 கொண்டு வந்திருக்காங்க. பின்வருவனவற்றில் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகிறது அப்படின்னா தேர்தல் சின்னத்தை வந்து வழங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகள் பாருங்கள். வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்கிறது, தொகுதிகளுக்கான இடஒதுக்கீடு செய்தல், தேர்தல் நடத்துதல், தேர்தலை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுதலுடன் தொடர்பான அனைத்து விவரங்களையும் கட்டுப்படுத்துவது, அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளித்தல், கட்சிகளுக்கு சின்னங்கள் ஒதுக்கீடு செய்தல், சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தலை உறுதி செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தேர்தல் விவரங்கள் தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் குடியரசுத் தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்ட மாநில ஆளுநருக்கு தேர்தல் ஆணையம் அறிவுரை வழங்குதல், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதியினை முடிவு செய்தல், இந்திய குடியரசுத் தலைவர் அல்லது மாநில ஆளுநரால் பரிசீலனைக்கு அனுப்பப்படும் மனுக்கள் மற்றும் பிரச்சனைகளை தீர்த்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில் பிளவு ஏற்பட்டால் எழும் தேர்தல் சின்னம் தொடர்பான சச்சரவுகளை முடிவெடுத்தல், தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அவங்களுடைய தகுதிகளை தேர்ந்தெடுத்தல், இதெல்லாமே யாரோட வேலை அப்படின்னா தேர்தல் ஆணையத்தோட வேலை தான். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒரு கட்சி தேசிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற கீழ்கண்ட எந்த அளவுகோலின்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதேனும் 4 மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் 6% வாக்குகளை பெற்றிருக்கணும். 1. 2, மக்களவைத் தேர்தலில் 2% உறுப்பினர்கள் ஏதேனும் 3 மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். மூணாவது என்னென்னா ஏதேனும் 4 மாநிலங்களில் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கணும். அப்படி இருந்தால் அதை என்ன சொல்லலாம், தேசிய கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது நாலாவது பாருங்கள், ஏதேனும் 3 மாநிலங்கள் 8% வாக்குகளை பெற்றிருக்கணும், கிடையாது.
ஓகேங்களா? ஸோ 4 மாநிலங்களில் 6% வாக்குகளை பெற்றிருக்கணும், கம்பல்சரி அதை பெற்றிருக்கணும். ஓகேங்களா? அப்போ 1 2 3 ரைட்டு, 4வது வந்து தவறானது. ஸோ கட்சி அங்கீகாரம் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தேசிய கட்சி எனும் பங்கு பெற பின்வரும் வழிமுறைகளை நிறைவு பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று மக்களவைத் தேர்தலிலோ அல்லது மாநிலங்களவை சட்டசபை சேர்ந்த தேர்தலிலோ, அதாவது எம்பி எலெக்ஷன் அல்லது எம்எல்ஏ எலெக்ஷனில் குறைஞ்சபட்சம் 4 மாநிலங்களில் பதிவான மொத்த செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் 6% வாக்குகளை பெற்றிருக்கணும். மக்களவையில் குறைந்தபட்சம் 2% இடங்களில் வெற்றி பெற்றிருக்கணும். மேலும் குறைந்தபட்சம் 3க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். அதாவது 2% உறுப்பினர்கள் வந்து ஜெயிச்சிருக்கணும், வெற்றி பெற்றிருக்கணும். அதே சமயம் அந்த 2% உறுப்பினர்கள் வந்து குறைஞ்சது 3 மாநிலங்களுக்கு மேலே இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வாக்குரிமை குறித்த கீழ்கணும் கூற்றுகளை கவனிக்க. ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கலாம், தவறானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மட்டும் வாக்களிக்க முடியும், சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 வாக்குச்சாவடிகளில் அசல் கடவுச்சீட்டை காண்பிக்கப்பட வேண்டும். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தபால் மூலம் வாக்களிக்கலாம். Okay, right. So இதில் வந்து பார்த்திங்கன்னா 2, 4 தான் சரியானது. தேர்தல் ஆணையம் தனது வருடாந்திர அறிக்கையை யாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்? இந்திய குடியரசுத் தலைவரிடம் என்ன பண்ணும்? சமர்ப்பிக்க வேண்டும் வருடாந்திர அறிக்கையை. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக பொருந்துள்ளன? அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்றது இரு பூக்கள் மற்றும் புறாக்கள். ஓகே. தேசியவாத காங்கிரஸ் கட்சி கடிகாரம், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கார், அசாம் கன பரிஷத் பூட்டு மற்றும் சாவி. ஸோ அது நாலாவது தவறானது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 3 தான் சரியானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தேசிய கட்சிகள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் பார்ட்டிஸ் வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து flowers and grapes, Indian Trinamool Congress அப்படின்றது எலிஃபண்ட், இது என்னது ஹமஜல் சமான் பார்ட்டி, பாரதிய ஜனதா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த காங்கிரஸ், இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ்ஸு, இவங்க வந்து கிளாக் யாருக்கு நேஷ்னல் காங்கிரஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, நேஷ்னல் காங்கிரஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நேஷ்னல் கட்சிகள். மொத்தம் தேசிய கட்சிகள் மொத்தம் எத்தனை இருக்குது? 7 கட்சிகள் இருக்குது. இதை கூட நிறைய டைம் கொஷினாக கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளுக்கு யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னம் தான் யானை. அரசியல் கட்சி வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்து செல்லும் நீர்க்குழாய் போன்றவை என ஒப்பிட்டவர் யார் அப்படின்னா பார்க்கர் அப்படின்றவர்.
அடுத்து வந்து தேர்தல் சீர்திருத்த ஆணையங்கள், அதாவது குழு, அது ரிலேட்டடான ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாருங்கள், தர்குந்த் குழு இவங்க தான் முதல் முதல்ல என்ன சொல்லியிருப்பாங்க, 3 ஆணையர்கள் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. மேலே பார்த்தோம்ல 1974, தினேஷ் கோஸ்வாமி குழு 1990, வேரா குழு 1993, இந்திரஜித் குப்தா குழு 1998, இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 1999, வெங்கட செல்லையா தேசிய ஆணையம் வந்து 2002, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை 2004, வீரப்பா மௌலி ஆணையம் 2007, டாங்கா குழு வந்து 2010. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான குழுக்கள். ஓகேங்களா? மொத்தம் கிட்டத்தட்ட 9 குழுக்கள் அமைச்சிருக்காங்க. அடுத்தது முதல் இந்திய வாக்குப்பதிவு இயந்திரத்தை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா ஹெம்பி அனியா. எந்த ஆண்டு? 1980. அடுத்து வந்து பின்வரும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்களின் கால வரிசைப்படுத்துக. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த இந்திய தேர்தல் ஆணையருடைய டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைனில் டெவலப் பண்ணி உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன், டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் 23வது தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா சுனில் அரோரா அப்படின்றவர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் முதன்முறையாக 16வது மக்களவைத் தேர்தல் செயலாக்கப்படுத்தியது அப்படின்னா என்னது? அவேர்னஸ், அதை விழிப்புணர்வு பார்வையாளர் அப்படின்றத வந்து என்ன பண்ணாங்க, செயலாக்கப்படுத்தினாங்க. இந்தியாவில் எத்தனை பாராளுமன்ற தொகுதிகளில் 17வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது அப்படின்னா 542 தொகுதிகளில் நடைபெற்றிருக்கும். ஸோ அப்போ இப்போ நடக்கிற பாராளுமன்ற தேர்தல் எத்தனை தொகுதிகளில் நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கலாம். எதற்காக அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 2019 லோக்சபா தேர்தல் எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது? ஸோ 7 கட்டங்களாக வந்து தேர்தல் நடைபெற்றிருக்கும் 2019. அப்போ இப்போ வந்து எத்தனை கட்டங்களாக நடைபெறுதுன்னு பார்த்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தவறாக பொருத்தப்பட்டுள்ள இணையை அடையாளம் காண்க. போட்லோந்தா மக்கள் இயக்கம் அசாமுடையது, மலை மாநில மக்கள் ஜனதா கட்சி அது வந்து மேகாலயாவது, லோக் ஜனசக்தி கட்சி பீகார், ராஷ்ட்ரிய லோக் தரிக் கட்சி ராஜஸ்தான். ஸோ இப்போ வந்து இது 1 2 தான் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசியல் கட்சிகள் அவை உருவாக்கப்பட்ட வருடங்கள் பொறுத்துக. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் 1885, அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1998, அப்புறம் தேசிய மக்கள் கட்சி வந்து பார்த்தோம் 2013, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பார்த்தோன்னா 1925. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த நேஷனல் கட்சி 7 கட்சி இருக்கு இல்லைங்களா, ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு என்னென்ன சின்னங்களை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. எந்த ஆண்டு அந்த கட்சி உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இந்தியாவில் முதன்முறையாக தனி வாக்காளர் முறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா 1909ஆம் ஆண்டு சட்டம். அடுத்து வந்து கீழ்காணப்படும் பிரிவுகளில் எது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் அளித்துள்ளது அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 14லேருந்து 15 வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையங்களுக்கு என்ன பண்ணலாம், தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் வழங்கியுள்ளது.
அடுத்து வந்து பார்த்தோம்னா 2021ஆம் ஆண்டின் 12வது தேசிய வாக்காளர் தினத்தை ஒட்டி டேஸ் மாநிலம் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு சிறந்த மாநில விருதினை தேர்தல் கமிஷன் வழங்கியது அப்படின்னா தமிழ்நாடுக்கு வந்து வழங்கியிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த டைம் கூட திரும்ப எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.